தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. தன்னால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் பசி பிணி அற்று வாழ்வதற்காக காமதேனு வஞ்சிவனத்திற்கு வடக்கு திசையில் சிவபெருமானின் அருளினால் அதிகப்படியான பாலை சுரந்து அந்த பாலிலிருந்து வெண்ணெயை உருவாக்கி, அதுவும் அதிகப்படியான வெண்ணெயை உருவாக்கி பார்ப்பதற்கு வெள்ளி மலை போல குவித்து விடுகிறது. அந்த மலைக்கு கீழே தன் பெயரால் தேனு தீர்த்தம் என்னும் பொய்கையையும் உருவாக்கி தன்னால் படைக்கப்பட்ட உயிரினங்களின் பசியும் தாகமும் தீர்ந்து வந்தது. இந்த நிலையில் வஞ்சிவனத்தில் தவம் புரிந்து பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் ஈசனின் அருளால் படைக்கும் தொழிலையும் காக்கும் தொழிலையும் பெற்றார்கள். இதை அறிந்த காமதேனு ஈசனை எண்ணி அதே பகுதியில் தவம் மேற்கொண்டது. இதனை கண்ட சிவபெருமான் அந்த காமதேனுவுக்கும் திருக்காட்சி கொடுத்து வேண்டும் வரம் யாது என்று கேட்கிறார். காமதேனுவோ, ஐயனே, நின் அருளால் நான் இங்குள்ள உயிர்களுக்கு வெண்ணெயை நல்ல உணவாக அளித்து வந்தேன். அதை எல்லா காலத்திற்கும் யாவரும் அறியும் வண்ணம் இந்த இடத்தில் ஒரு பெரிய வெண்ணெய் மலையை நீங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும். மேலும் அதை தரிசித்தவர்களின் பாவங்களையெல்லாம் போக்கவும் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறது. காமதேனுவின் விருப்பப்படியே சிவபெருமானும் அருள் புரிய அந்த இடத்திலே வெண்ணெய் மலை ஒன்று தோன்றியது. வஞ்சிவனத்தில் அனைத்து தேவர்களாலும் வழிபடப்பெற்ற சிவபெருமானை தானும் வழிபட வேண்டும் என்று எண்ணிய முருகப்பெருமான் வஞ்சிவனத்தை அடைந்து கருவூர் தலத்தின் கீழ் திசையில் அமராவதி நதிக்கரையில் ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி பக்தி சிரத்தையுடன் பரமனை பூஜிக்கிறார். முருகப்பெருமானுக்கும் திருக்காட்சி அருளிய ஈசன், முருகா, நீ காமதேனுவால் தோற்றுவிக்கப்பட்டதும் தரிசிப்பவர்களுக்கு சகல பேறுகளை அளிக்க வல்லதுமான அந்த வெண்ணெய் மலையில் பாலசுப்பிரமணியனாக வீற்றிருந்து உன்னை தரிசிப்பவர்களுக்கெல்லாம் அவர்கள் கேட்கும் வரங்களை கேட்டபடியே அருள்வாயாக என்று திருவாய் மலர்ந்தார். கருவூர் ஐயனின் அருளினால் வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணியர் அருள் புரியும் அற்புதமான இந்த தலம் உருவாயிற்று அன்று. கரூரிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் வெண்ணெய்மலை என்னும் பகுதியில் அமைந்திருக்கிறது அருள்மிகு பாலசுப்பிரமணியர் திருக்கோவில். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த திருக்கோவிலின் மூலவராக முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியர் என்னும் திருநாமத்துடன் அருள் புரிகிறார். யோகி பகவான் என்பவர் இந்த மலையில் தியானத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு முருகன் பாலசுப்பிரமணியராக அவதாரத்தில் காட்சி கொடுத்து தமது அருள் வெண்ணெய் மலையில் இருப்பதாகவும் அதனை அனைவரும் அறியும்படி செய்யுமாறும் கட்டளையிடுகிறார். முருகனின் அருட்கோலம் தரிசித்த யோகி பகவான் இது குறித்து கரூரை ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னனிடம் கூறுகிறார். மன்னரும் அங்கு வந்து மரத்தடியில் உயர்ந்த கோபுரம் மண்டபம் எல்லாம் அமைத்து முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்து இந்த கோவிலை எழுப்பியிருக்கிறான். சந்நிதிக்கு தென்புறத்திலே காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சியையும் பிரதிஷ்டை செய்திருக்கிறான். திருத்தலத்திற்கு வந்து பாலசுப்பிரமணியரை பணிந்தால் வளமான வாழ்க்கை அமையும் என்று கூறுகிறார்கள் பலனடைந்த பக்தர்கள்.
ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னனால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் கால பழமையின் காரணமாக சற்று சிதிலமடைந்து காணப்பட்டது. அப்பொழுது நகரத்தார் மரபில் வந்த முத்துக்கருப்பன் செட்டியார் கரூரில் வாணிபம் செய்ய வந்த பொழுது கார்த்திகை வழிபாடு செய்வதற்காக இந்த வெண்ணெய்மலை வந்திருக்கிறார். சிறப்பு வாய்ந்த இந்த வெண்ணெய்மலை முருகன் கோவில் சிதிலமடைந்திருக்கிறதே என்று வருத்தப்பட்டிருக்கிறார். அதே சமயத்தில் செட்டியாருக்கு முருகன் கனவில் தோன்றி ஆலயம் முழுவதையும் கருங்கல் திருப்பணியாக செய்வீராக என்று அருள் புரிந்திருக்கிறார். அவ்வண்ணமே அந்த செட்டியாரும் இந்த ஆலயத்திற்கு திருப்பணிகளை தொடங்கி 1923ஆம் ஆண்டில் ஆலயத்தின் பணிகள் முழுவதும் நிறைவு செய்து திருக்குடமுழுக்கும் செய்வித்திருக்கிறார். இந்த தகவலை இந்த ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டு மூலம் நம்மால் அறிய முடிகிறது. இந்த காணொலியின் துவக்கத்தில் தன்னால் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு உணவாக காமதேனு வெண்ணெய் மலையை உருவாக்கியது என்று நீங்கள் கூறினீர்களே, படைக்கும் தொழிலை செய்பவன் பிரம்மன் தானே, காமதேனு இல்லையே என்று நீங்கள் கேட்பது என் காதில் விழத்தான் செய்கிறது. அதாவது தாம் இல்லை என்றால் இந்த உலகில் படைப்பு தொழிலே நடக்காது என்கிற கர்வம் ஏற்பட்டிருக்கிறது பிரம்மனுக்கு. அந்த கர்வத்தை அடக்க இறைவன் அந்த வேலையிலிருந்து பிரம்மனை விலக்கிவிட்டு காமதேனுவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறார். காமதேனுவும் அப்படியே உயிர்கள் அனைத்தையும் படைத்துவிட்டு அந்த உயிர்களுக்கு உணவாக வெண்ணையையே மலையாக படைத்திருக்கிறது இந்த தலத்தில். காமதேனுவுக்கு வேறு உணவு சமைக்க தெரியாமல் போய்விட்டது போல அந்த வெண்ணெய் உண்டே உயிர்கள் எல்லாம் வாழ்ந்து வந்திருக்கிறது. வெண்ணெய் உண்டவர்கள் விக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதால் காமதேனுவே தேனாக இனிக்கும்படி ஒரு தீர்த்தத்தையும் உருவாக்கி இருக்கிறது. அந்த தீர்த்தம்தான் தேனுமா தீர்த்தம், தேனு தீர்த்தம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது இன்றளவும். இத்தனை விபரங்களையும் கூறுகிறது ஒரு பழங்கால பாட்டு ஒன்று. பூத்திட உதித்த சராசரம் அனைத்தும் பொசித்திட உள்ளிடை தெரிந்து நீத்தவார் சடில நிருமலன் உறையும் நீள் திருக்கோவில். உத்திரத்தில் மீத்திகழ் அமுதம் தான் என திரண்ட வெண்ணெய் மால்வரை என விதித்து தீர்த்தம் ஒன்று அதன் கீழ்பால் வகுத்து அத்தீர்த்தமும் தேனுமா தீர்த்தம் என்பதுதான் அந்த பாடல். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்றாலும் சிறப்பு பெற்ற இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். பேருந்து மூலம் இந்த ஆலயத்திற்கு செல்பவர்களுக்காக கரூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு ஒரு அரை மணி நேரத்திற்கும் ஒரு பேருந்து இயக்கப்படுகிறது. கரூர் பேருந்து நிலையத்திலிருந்து வெங்கமேடு வழியாக பாவேலூர் செல்லும் சாலையில்தான் அமைந்திருக்கிறது இந்த வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணியர் திருக்கோவில் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.